ஏற்றுக்கொள்ளோம். அப்படிப்பட்ட நாடு. மற்றவர்கள் வந்து எந்த இடத்திலிருந்து துரத்தப்பட்டார்களோ, மதத்தாலும் இனத்தாலும் துரத்தப்பட்டார்களோ அத்தனை பேரையும் நாங்கள் தஞ்சமடைய வைத்துள்ளோம், சகோதர சகோதரிகளாக ஏற்றுள்ளோம். அப்பேற்பட்ட நாட்டிலிருந்து வந்து உங்களுக்காக வந்து நான் இங்கே வந்து ஒரு பிரதிநிதியாக உங்கள் முன்னால் ஒரு பேச்சாளராக உள்ளேன் என்பதில் மிக பெருமை அடைகிறேன் அப்படின்னு சொன்னார். இப்போ நம் நாடு வந்து எவ்வளோ எப்படிப்பட்ட ஒரு பெருமையான நாடு என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மதம், இனம் அதை தாண்டி அத்தனை ஒற்றுமையில் சில சில பிரச்சனைகள் இருந்தாலும் அதை தாண்டி அத்தனையுமே வந்து நம்ம ஒற்றுமையோடு இருக்கிறோம். வேற எந்த நாட்டிலும் இல்லாத இந்த பெருமை நம்மளுக்கு உண்டு. மிகச்சிறிய இளைஞனாகிய அவர் ராமகிருஷ்ண சுவாமிகளிடம் அவர் செல்லும் போது அவர் வந்து பெரிய சிஷ்யனாக அவரோட இதை வந்து கட்டுண்டு போய் கிடைக்கவில்லை. அவர் கேள்வி கேட்பதற்காக தான் அங்கு போனிருந்தார். அவரிடம் திரும்ப திரும்ப கேள்வி கேட்டு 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 கடைசியில் வந்து அவருடமே சரணடைந்தார். அப்படிப்பட்ட ஆள் அவரோட தவத்திற்காக கன்னியாகுமரியில் நீந்தி சென்று அந்த பாறையில் நீண்ட நாள் தவம் இருந்தார். அவரை பற்றி சொல்வதென்றால் நாள் பூரா சொல்லிக்கொண்டே செல்லலாம். அப்பேற்பட்ட மகானுடைய நூற்றி இருபத்தைந்தாவது அந்த சிகாகோ பொற்கு சொற்பொழிவின் நாளை நாம் கொண்டாடுகிறோம் என்பதை மிக பெருமையுடன் சொல்லிக்கொள்வேன். இந்த வாய்ப்பினை அளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நூற்றி இருபத்தஞ்சி ஆண்டுகளுக்கு முன்னாடி சுவாமி விவேகானந்தர் சிகாகோவில் போயிட்டு ஒரு உரையாற்றினார். அந்த உரை மூலமாக தான் பாரத நாடு எப்படி என்றது எல்லோருக்கும் தெரிஞ்ச மாதிரி புகழ்பெற்ற நாடு என்பதையும், நம்முடைய தத்துவங்கள் அது எப்படி மற்றவர்களுக்கு வழி காட்டக்கூடியதாக இருக்கிறது என்பதையும் உலகம் அப்பொழுதுதான் புரிந்து கொண்டது. ஒருவர் ஒரு கதை சொல்கிறேன். ஒரு ஓவியர் இருக்கிறார். அந்த ஓவியரிடம் பயிலுவதற்காக ஒரு மாணவன் சென்றான். நன்றாக ஓவியம் கற்றுக்கொண்டான். கற்றுக்கொண்டு முடித்தவுடன் அவன் தான் கற்ற அந்த வித்தையை, அந்த ஆற்றலை ஒரு இரண்டு மூன்று நாட்கள் செலவு செய்து அழகான படம் ஒன்று வரைந்தான். அந்த படத்தை கொண்டு வந்து அந்த ஊரிலே ஒரு இடத்தில் வைத்துவிட்டு, இது அழகான படம், இதை நான் வரைந்தேன், இதில் ஏதேனும் தவறுகள் இருந்தால் இன்ட்டு மார்க் அந்த குறியீட்டை போட்டு விடுங்கள் என்று சொல்லிவிட்டு போனான். மறுநாள் வந்து பார்த்தான். அந்த இடத்திலே எல்லா இடத்திலும் மக்கள் வந்து அந்த படமே தெரியாத அளவிற்கு இன்ட்டு போட்டுவிட்டு போய்விட்டார்கள்.
அவன் திரும்ப ஓவியம் கற்றுக் கொடுத்த அந்த குருவிடம் சென்று, ஐயா, நீங்கள் புகழ்பெற்ற ஆசிரியர், உங்களிடமிருந்து அந்த கலையை நல்ல முறையிலேயே நான் கற்றுக்கொண்டேன். இருந்தும் மக்கள் என்னை என்னுடைய ஓவியத்தை இவ்வாறு எல்லா இடத்திலையுமே இண்டு போட்டு அது எனக்கு ஒரு அவமதிப்பாக தோன்றவில்லை, அது உங்களுக்கு ஒரு அவமதிப்பாக இருக்கிறது என்பதை உணரும்போது எனக்கு மிகவும் வருத்தமாக இருக்கிறது, என்ன செய்வேன் என்று புலம்பினான். அதற்கு அந்த குருவானவர் சொன்னார், அதே போன்று இன்னொரு படத்தை வரைந்து கொண்டு வா என்றார். அந்த சீடனும் அதே போன்று ஒரு படத்தை வரைந்து கொண்டு வந்தான். அதே இடத்தில் குரு அவனை அழைத்து கொண்டு சென்றார். அதே இடத்தில் படத்தை வைத்தார். கீழே ஒன்று எழுதினார், நான் ஓவியம் கற்றுக்கொள்கிறேன், இதில் ஏதேனும் திருத்தம் செய்ய விரும்பினால் ஒரு இன்ட்டு மார்க்கு போடாமல் இங்கே உங்களுக்கு தூரிகைகள் வைத்துள்ளேன், வண்ண ஓவியங்கள் வைத்துள்ளேன், அதை திருத்தம் செய்யவும் என்று சொல்லிவிட்டு குருவானவர் எழுதிவிட்டு வந்துவிட்டார். மறுநாள் சீடன் போய் பார்த்தான். யாரும் வந்து அந்த படத்தை திருத்தவில்லை. இவனுக்கு ஆச்சரியமாய் போய்விட்டது. இது என்ன, இது அழகான படம், போன முறை செய்து வைத்து வைத்திருந்த போது எல்லாரும் வந்து இன்ட்டு போட்டு விட்டு சென்றார்கள். இப்போது பார்த்தால் யாருமே அதை திருத்தம் செய்ய ஒருத்தரும் முன்வரவில்லையே. இவனுக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. திரும்ப குரு கிட்ட போனான். ஐயா, இது யாருமே திருத்தம் செய்யக்கூட யாருமே இல்லையா, இதில் தவறே இல்லையா? முதல்ல எல்லாரும் தவறை பார்த்தாங்க, இப்போ தவறே இல்லைன்றாங்களே. அவனுக்கு ஒன்றும் புரியல. அப்போ தான் குரு சொல்கிறாரு, இது மக்களுடைய இயல்பு. அந்த இயல்பானது தானும் திருந்த மாட்டான், மற்றவர்களையும் திருத்த வரமாட்டான். தானும் திருந்த மாட்டான், மற்றவர்களையும் திருத்த வரமாட்டான். ஆனால் குற்றம் கொல் சொல்வதிலும் மற்றவர்களை, நீங்கள் நாலு பேர் ஒரு இடத்துல சேர்ந்துட்டீங்கன்னு வச்சுங்க, புஸ்தகமாக டிஸ்கஸ் பண்ணுவீங்க, சப்ஜெக்ட் மேட்டராக டிஸ்கஸ் பண்ணுவீங்க, நம்ம பிரின்ஸ்பாலை பற்றி ஆசிரியர் பற்றி என்னென்னவோ பேசின்னு தான் இருப்போம். ஆனால் இது wastage of time, time consumption. பகவானால் எல்லாருக்கும் அந்த இருபத்தி நாலு மணி நேரன்றதை கொடுத்து இருக்கிறார். அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தை யார் சரியாக உபயோகப்படுத்தி கொண்டு வருகிறானோ அவன் வாழ்க்கையில் முன்னேறுறான். பாமர ஜனங்கள் இப்படித்தான் இருப்பார்கள். இந்த பாமரனை பண்புள்ளவனாக மாற்ற வேண்டும்.
பண்புள்ளவன் அவனை இறைவனை நோக்கி திருப்ப வேண்டும். இறை சக்தி என்பது என்ன? அது எங்கேயும் இல்லை, உள்ளே இருக்கு. அதை உணர வைக்க வேண்டும். அதை எவ்வாறு உணர வைப்பது? இப்போ நம்ம லேப் இருக்குது, எல்லாம் போட்டு ஆராய்ச்சி பண்ணுறோம். என்னென்ன சொன்னாலும் டக்கு டக்குன்னு கெமிஸ்ட்ரி வாத்தியார் ஆகட்டும், ஃபிசிக்ஸ் வாத்தியார் ஆகட்டும், ஒரு கோட்பாடு இருக்கிறது ப்ரூஃப் பண்ணுறாங்க. அதே போல் நம்ம முன்னோர்கள், ரிஷிகள் எல்லாரும் இருந்திருக்கார். இவங்களால தான் இது உருவாக்கப்பட்டது அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. யார் வேணாலும் வரலாம், டெஸ்ட் பண்ணலாம். இந்த மதம்ன்றது நம்மளை பண்படுத்தப்பட்டவர்களாக மாற்ற வேண்டும், அதி புத்திசாலிகளாக மாற்ற வேண்டும். நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த இறைத்தன்மையை புரிந்து கொள்ள வைக்க வைக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அதுதான் மதம். அன்பு செலுத்த வேண்டும். நம்முடைய பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீரதன் புதல்வர், இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கிறோம். இதெல்லாம் அந்த காலத்தில் தட்சிணேஸ்வரத்தில் ஒரு கோயில் பூஜாரி, அவர் பேர் ராமகிருஷ்ணர், ஏழு ரூபாய் சம்பளம். அவர் இந்து மதத்தில் இருக்கக்கூடிய பிரிவுகளில் இருக்கிறதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணார், கிறிஸ்துவ மதத்தில் இருக்கிறதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணார், இஸ்லாம் மதம் என்ன சொல்கிறது அதையும் ப்ராக்டிஸ் பண்ணார். எல்லாத்தையும் பார்த்தா நெட் ரிசல்ட் is same. அந்த நெட் ரிசல்ட்டு ஆன்மா பரமான்மா ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஒற்றுமையை உணர்ந்தார். இந்த ஜனங்க ஒன்றும் புரியாமல் நான் தான் உயர்ந்தவன் நீ தான் உயர்ந்தவன் போட்டு சண்டை போட்டுக்கின்னு மண்டையை உடச்சின்னு இருக்காங்களே, இது சரியில்லையே, ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு செலுத்தணும் அப்படின்றத ஒரு எளிய ஒரு கருத்தாக சொல்கிறார். ஒரு குளத்துல போயிட்டு ஒரு நாலு பேர் நாலு படித்துறைகளை இறங்குறாங்க, தண்ணி குடிக்கிறாங்க. ஒருத்தன் வாட்டருன்றான், இன்னொருத்தன் பானின்றான், இன்னொருத்தன் அக்குவான்றான். இது போல் ஒவ்வொரு லாங்குவேஜ் சொன்னாலும் தண்ணியோட குணம் மாறாது. அதே போல தான் அந்த இறைத்தன்மை, இதை வச்சு ஒரு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய மனித நேயத்தை வளர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்ற கருத்தோடு இருந்துட்டு இந்த கருத்துக்களை உலகத்துக்கு சொல்லணும். அதற்கு அவர் வெயிட் பண்ணின்னு இருக்கார். சீட பிள்ளைங்க வரணும், சொல்லணும், இதை கருத்தை மக்களுக்கு தெரியப்படுத்தணும். நாம் யார், ஹூ ஆம் ஐ, திங்க் பண்ணுங்க, சொல்லுங்க.
கண்ணை மூடின்னு யோசனை பண்ணி பாருங்க. நைட்டு போயிட்டு ஹூ ஆம் ஐ, எதுக்காக நம்ம இந்த உலகத்தில் பிறந்தோம், எங்கே போக போகிறோம், எதை அடைய போகிறோம், என்ன பர்பஸ்ஸு லைஃபு, அதெல்லாம் யோசனை பண்ணணும். அப்படி இருக்கும்போது தான் விவேகானந்தர் ராமகிருஷ்ணர் அந்த பூஜாரிக்கிட்ட வந்தார். அப்போது அவர் வந்து ராமகிருஷ்ணர்கிட்ட வந்து கடவுளை காட்ட முடியுமா, கடவுளை பார்க்க முடியுமா எல்லாம் கேள்வி கேட்குறாரு. ஏன்னா அவருக்கு கடவுள் மேலேயே நம்பிக்கை இல்லை. அவருக்கு ராமகிருஷ்ணர் கடவுளே காட்டுறேன், எல்லாத்தையும் காமிக்கிறேன்ப்பா, நீ வான்னு கூட்டுன்னு போயிட்டு அவர் அடைந்த அவர் சாதனைகள் செய்த அனைத்தையும் விவேகானந்தர் கிட்ட கொடுத்துட்டு அவர் போய் சேர்ந்துட்டார். அப்புறம் இவங்க பெற்ற செல்வம், ஆன்மீக செல்வம், இது எல்லா ஜனங்களுக்கும் உபயோகமாகணும். எல்லா இது வந்து பொது சொத்து. ஆன்மீக செல்வம் என்பது ஒரு பொது சொத்து. இந்த நாட்டுக்கு, இந்த மொழியினருக்கு, இந்த தேசத்துக்கு, இந்த மத பிரிவினருக்குன்னு கிடையாது. ஆனால் ஒன்றாம் கிளாஸ் பையன் ஒன்றாம் கிளாஸ் புஸ்தகம் தான் படித்து ஆகணும். ரெண்டாம் கிளாஸ் பையன் ரெண்டாம் கிளாஸ் புஸ்தகம் படித்து தான் ஆகணும். நம்ம காலேஜ் பசங்க காலேஜ் புஸ்தகம் படித்து தான் ஆகணும். அதனால் அவன் ஒன்றாம் கிளாஸ் படிக்கிறது தவறுன்னு நம்ம சொல்லக்கூடாது. ரெண்டாம் கிளாஸ் பையன் அவன் மெச்சூரிட்டி அவ்வளோதான். அந்த மெச்சூரிட்டி ஆகிட்டு ஆகிட்டு மேலே வரான். ட்ரூத் டு ட்ரூத் அப்படின்ற மாதிரி அந்த மெச்சூரிட்டி விவேகானந்தர் எல்லாத்தையும் பார்த்தாரு. சரி, இதெல்லாம் போயிட்டு என்னுடைய பாரத மக்களுக்கு எல்லாருக்கும் சொல்லணும்னு போகிறார். மத்தியில் காட்டுக்கு போகிறாரு, இங்கே போகிறார். அவரால் ஒன்றும் பண்ண முடியல. அப்படியே இந்தியாவை வலம் வர்றாரு, சுற்றி சுற்றி வர்றார். கடைசியில் கன்னியாகுமரியில் போய் உட்கார்றார். கன்னியாகுமரியில் போயிட்டு உட்காந்துட்ட பிறகு அப்படியே நினச்சி பார்க்குறார். அவருடைய முன்னாடி பெரிய பாரத நாடு அப்படியே நிற்குது. ஃபஸ்ட் செஞ்சுரியில் இந்தியா எப்படி இருந்தது, second century, third century, fourth century அப்படியே பார்த்துக்கிட்டே வராரு. என்னமா வளம் பொருந்திய நாடாக இருந்துருது. அவ்வளோ செல்வங்கள், அவ்வளோ ஞான பூமி. அப்புறம் வெளிநாட்டினர்களுடைய படையெடுப்பு, அப்படியே நாட்டோட வளமை குறைந்து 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 நம்மக்கிட்ட இல்லாமல் எல்லாம் ஜீரோ பாயிண்டில் வந்து சேர்ந்துடும். அப்போ தான் அவருக்கு இதை எப்படியாவது ஒரு உயிர்க்கணும், பெருசாக பண்ணணும் அப்படின்னு நினச்சின்னு இருந்தார். அந்த நேரத்தில் தான் சிக்காகோவில் அட்ரஸ் சொல்கிறாங்க. இது போல் நீங்கள் போயிட்டு லெக்சர் கொடுங்க, சொல்லுங்க, இந்து மதத்தோட பெருமைகளை சொல்லுங்க, நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு ஆன்மீக செல்வத்தை அவங்கள கொடுக்கணும், அவங்க கையில் நிறைய பணம் இருக்குது, அந்த பணம்லாம் கொண்டு வரணும், இங்கே நம்ம ஏழைகளுக்கு உதவி பண்ணணும் சும்மா காட்டி அவங்கக்கிட்ட போய் கையை நீட்டி நம்ம பிச்சை எடுத்துன்னு வர வேண்டியதில்லை. நம்மக்கிட்ட ஆன்மீக அது என்ன இருக்குது, என்ன சொல்லியிருக்காங்க ரிஷிமார்கள், அந்த முனிவுகள் எல்லாம் வேதாஸ்ன்ற புஸ்தகத்தில் இருக்குது. அது நீயும் நானும் கண்டுபிடிச்சது கிடையாது. யார் வேணாலும் ரியலைஸ் பண்ண முடியும். அதுக்கான தகுதியை நம்ம வளர்த்துக்கணும். இந்த தத்துவத்தை தான் கொண்டு போயிட்டு விவேகானந்தர் எல்லா இடத்துலையும் சேர்ந்து ஆயிரத்தி தொள்ள எட்நூற்றி தொண்ணூற்றி மூணில் டிசம்பர் மாதத்தில் கடைசி நாள் அப்போது கப்பலில் புறப்படுறாரு அமெரிக்காவை நோக்கி. அந்த கப்பல் வந்து கொலம்பு, சிங்கப்பூர், ஜப்பான் எல்லாம் போயிட்டு கனடா வழியாக போயிட்டு சிக்காகோ போய் சேர்றாரு. சிக்காகோவில் தான் அவர் லெக்சர் கொடுக்குறாரு. அந்த லெக்சர் கொடுத்தோட அந்த வார்த்தைகளை நாம் ரிப்பீட் பண்ணுறதை விட நான் புஸ்தகத்தில் கொண்டு வந்திருக்கிறேன். அதை ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஜஸ்ட்டு படிக்கிறேன். அதில் கொஞ்சம் கவனம் செலுத்தி கேளுங்க. அவருடைய பாயிண்ட் என்ன, அது என்ன பாரத கலாச்சாரம், பாரத கலாச்சாரம் நம்மளை பண்படுத்தவங்களாக மாற்றக்கூடியது தான் மதம் என்று சொல்கிறாங்க. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த பூரணத்துவத்தை வெளிப்படுத்தக்கூடியது தான் நம்ம கல்வி அமைப்பாக இருக்கணும். நம்ம புத்திசாலிகளாக மாறணும், அறிவுள்ளவர்கள், விஸ்டம், அந்த அறிவு வளரணும். மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்பு என்பது அதிகமாகணும். ஒருத்தர் ஒருத்தர் நேசிக்கணும். எல்லோரும் இந்திய குடிமக்கள், இந்தியாவை உயர்த்தணும். அதுக்கு நம்முடைய மனசும் உடலும் பலம் பெறணும். அந்த மனசும் பலம் உடலும் பலம் பெறணும்னா நம்ம இண்டிவிஜுவலாக என்ன செய்ய முடியும்? முதல்ல நம்மளுடைய சோஷியல் ஒர்க்கை வீட்டிலேருந்தே ஆரம்பிக்கணும். அப்புறம் ஊரில் செய்யலாம், அப்புறம் உலகம். அதுக்கு நாம் என்ன செய்யணும், எப்படி இன்னும் இருக்கணுன்றது ஒரு சில ஒரு பத்து நிமிஷத்தில் அவர் என்ன விவேகானந்தர் சொன்னார்ன்றத புஸ்தகத்தில் இருக்குது. அதை ஜஸ்ட்டு நான் கொஞ்சம் படிக்கிறேன், கேளுங்க.
நீங்கள் செய்யும் வேலையை கடவுளுக்கு செலுத்தும் பிரார்த்தனையாக கருதி ஈடுபாடுடன் செய்யுங்கள். ஸ்ரீ அன்னை.